ஹலோ மாணவ கண்மணிகளே, 5ஆம் வகுப்பு கணக்கு, அறிவியல், Tamil பாடத்துக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயனடைங்க. ஹலோ மாணவ மாணவிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 5ஆம் வகுப்பு அறிவியல் பருவம் 2 இயல்-1 உணவு என்ற பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகள் பார்க்க போகிறோம். நம்ம பக்கத்தில் 69ஆம் பக்கம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உணவுப் பொருள்களை கெட்டுப்போகச் செய்யும் உயிர்சார் காரணி ஈரப்பதம். அடுத்தது தானியங்கள் டேஸ் மூலம் பாதுகாக்கப்படுகின்றன. தானியங்களை காய வைத்தல் மூலம் பாதுகாக்கப்படுகின்றன. டேஸ் குறைபாடு காரணமாக இரத்த சோகை நோய் தோன்றுகிறது. இரும்பு சத்து குறைபாடு காரணமாக இரத்த சோகை ஏற்படுகிறது. அதிகப்படியான கொழுப்பு உடலில் சேர்வது உடல் பருமன், ஒபிசிட்டி என அழைக்கப்படுகிறது. கார்போஹைட்ரேட்டுகள் இதில் அதிகம் காணப்படுகின்றன. அரிசி, அதில் தான் நிறைய மாவு பொருள், மாவு சத்து இருக்குது. அடுத்து கோடிட்ட இடங்கள் பாருங்கள். மாலைக்கண் நோய் வைட்டமின் ஏ சத்து குறைவினால் ஏற்படுகிறது. அடுத்தது மராஸ்மஸ் என்பது புரத குறைபாட்டு நோய் ஆகும். உணவில் ஏற்படும் கெட்ட வாசனைக்கு காரணம் உணவு கெட்டு போதல். காற்றில் காணப்படும் ஈரப்பதம் உணவு கெட்டு போவதற்காக ஓர் உயிர்சார் காரணி ஆகும். தரம் குறைந்த வாயு குழாய்களை உபயோகிப்பது வாயு கசிவிற்கு முக்கிய காரணம் ஆகும். ஒரு இடத்துல விஷவாயு தாக்கி இறந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்போ அந்த பைப்பு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதில் வாயு கசிவு ஏற்படும். அது தரம் குறைந்த வாயு குழாயாக இருந்தால் சீக்கிரம் அது ரிப்பேர் ஆகி வாயு கசிவு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பொறுத்துக பாருங்கள். புரத குறைபாடு, ரிக்கட்ஸ், உடல் பருமன், மண்ணெண்ணெய், உறைய வைத்தல். இப்போ புரத குறைபாடுனால என்ன ஏற்படுது? குவாசியோர்கர் அப்படிங்கிற ஒரு நோய் ஏற்படுது. ரிக்கட்ஸ் குறைவுனால வைட்டமின் டி, உடல் பருமன் அப்படின்னா உடல் செயல்பாடு, மண்ணெண்ணெய் தீப்பிடிக்கும் பொருள், உறைய வைத்தல் பழங்கள். அவ்வளோதான். இதை நேர நேரம் நீங்கள் எடுத்து எழுதி படிக்கணும். நான் 2ஆம் பருவத்துக்கான மற்ற சப்ஜெக்ட்லாம் science, maths, social, Tamil, English எல்லா பாடங்களையும் நான் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பயனடையணும், அதுக்காகவே நான் எல்லா பாடங்களுக்கும் போட்டுட்ருக்கேன். அடுத்து சரியா தவறா.
ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்க அதனுடன் வினிகர் சேர்க்கப்படுகிறது. சரி. வினிகர் சேர்த்தோம்னா ஊறுகாய் எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாது. கதிர்வீச்சு பதனம் உணவுப் பொருள்களின் சுவையை பாதிக்கும். தவறு. வாயு கசிவு ஏற்பட்டாலும் நாம் மின் சாதனங்களை உபயோகிக்கலாம். தவறு. சாக்கடிச்சிச்சுன்னா அதை உடனே நம்ம பயன்படுத்தக்கூடாது, உடனே சுவிட்சை போய் ஆஃப் பண்ணிடணும். அயோடின் குறைபாடினால் பெரி பெரி நோய் தோன்றுகிறது. தவறு. வளரும் குழந்தைகளின் உணவில் புரதம் அதிக அளவு தேவை. சரி. அடுத்து கேள்விக்கு சுருக்கமான விடையளிக்கு நான் பதிலை போட்டிருக்கேன். அதை எடுத்து படித்து எழுதணும். குறைபாட்டு நோய்கள் என்றால் என்ன? சரிவிகித உணவு. சரிவிகித உணவுன்னா சரியான எல்லா சத்துக்களும் நிறைந்த உணவுகளை நாம் உண்ணணும். உடல் பருமனை நாம் எவ்வாறு தவிர்க்கலாம்? உடற்பயிற்சி செய்யணும், சரியான அளவு சாப்பிடணும். சிறிய அளவிலான தீக்காயத்துக்கு நாம் என்ன செய்யலாம்? கெட்டுப்போன உணவு வரையறு, உணவு பாதுகாப்பின் நோக்கம் என்ன? அதெல்லாம் நான் அதில் ஆன்சர் போட்டிருக்கேன். அதை பார்த்து படித்து மனப்பாடம் பண்ணி எழுதி பார்க்கணும்ப்பா. கேள்வி பதிலெல்லாம் படிக்கணும், படிக்காமல் விடக்கூடாது. அடுத்து விரிவான விடையளியில் உணவு பாதுகாப்பு முறைகள் பற்றி எழுதுக. நம்ம புத்தகத்தில் 61, 62ஆம் பக்கத்தில் பாயிண்ட் பாயிண்டாக கொடுத்துருக்காங்க, அதை படிக்கணும். பல்வேறு உணவு வகைகளை எழுதுக, அதுக்கு 66ஆம் பக்கத்தில் இருக்குது. அடுத்து சமையலறை பாதுகாப்பு பற்றி எழுதுக, நம்ம புக்கில் 67ஆம் பக்கத்தில் இருக்குது. சமையலறையில் என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றணும், கேஸை எப்படி கையாளணும், அந்த மாதிரி பாயிண்ட்ஸ்கள்லாம் இருக்கும். அதை நீங்கள் படிச்சுக்கிறணும், அதை வாழ்க்கையிலையும் பின்பற்றணும். ஓகே குட்டீஸ், நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், Like பண்ணணும், Comment பண்ணணும். சில பேர் இந்த உணவு பாடத்துக்கு கொஸ்டின் ஆன்சர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இதை நான் திரும்ப போட்டிருக்கேன். அதை படித்து பயனடைங்க. இதுபோல் செகண்ட் டேர்மில் உள்ள எல்லா பாடங்களுக்கும் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் தொடர்ந்து போடுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பார்த்து பயனடைங்க. நன்றி.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.